இன்று நாம் மாமரத்தின் வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் புராணங்களில் மா பற்றிய குறிப்புகள் அதை கடவுள்களின் உணவாக குறிக்கிறது. மேங்கோ என்ற ஆங்கில பெயர் மாங்காய் என்ற தமிழ்ச் சொல்லில் இருந்து திரிந்து உருவானதே. மாம்பழம் பண்டைய தமிழகத்தில் முக்கனிகளுள் ஒன்று. இந்தியாவில் மாம்பழங்கள் சுமார் கிமு நான்காயிரம் ஆண்டுகளிலேயே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆங்கிலேயர்கள் மாம்பழத்தை ஐரோப்பாவிற்கு அறிமுகம் செய்து வைத்தனர். அதற்கு முன் பிரெஞ்சு மற்றும் போர்ச்சுகீசிய வியாபாரிகள் மாம்பழத்தை பிலிப்பைன்ஸ், மெக்சிகோ, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் அறிமுகம் செய்து வந்தனர். மாமரம் முப்பத்தைந்து முதல் நாற்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இதனுடைய இலைகள் எப்போதும் பசுமையாகவும் மாற்றடுக்காகவும் இருக்கும். இவை பதினைந்திலிருந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் ஆறிலிருந்து பதினாறு சென்டிமீட்டர் அகலமும் இருக்கும். கொழுந்து இலைகள் கருஞ்சிவப்பாகவும் வளர வளர பச்சையாகவும் மாறும். பூக்கள் கிளையின் நுனியில் கொத்தாக தோன்றும். இவை மிகச்சிறியதாக ஐந்திலிருந்து பத்து மில்லிமீட்டர் நீளமுடைய இதழ்களையும் மிதமான இனிய மணத்தையும் கொண்டுள்ளன. பூத்து மூன்று முதல் ஆறு மாதங்களில் பழங்கள் முற்றுகின்றன. மாம்பழம் நீண்ட காம்புகளுடன் மரக்கிளைகளில் கொத்தாய் தொங்கும். பழங்கள் பத்திலிருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் நீளமும் ஏழிலிருந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் விட்டமும் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோகிராம் எடையும் இருக்கும். காய்கள் பச்சையாகவும் பழங்கள் மஞ்சள், இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு நிறங்களிலும் இருக்கும். பெரும்பாலும் ரகத்தை பொறுத்து நிறம் மாறினாலும் சூரியன் படும் பாகங்கள் சிவப்பாகவும் மற்ற இடங்கள் மஞ்சளாகவும் இருக்கும். பழுத்த பழம் இனிய மணம் கொண்டிருக்கும். பழத்தின் நடுவில் கடின ஓட்டுடைய ஒற்றை விதை காணப்படும். ரகத்தை பொறுத்து இந்த ஓடு நார்களுடனும் வழுவழுப்பாகவும் இருக்கும். விதை நான்கிலிருந்து ஏழு சென்டிமீட்டர் நீளமும் மூன்றிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் அகலமும் ஒரு சென்டிமீட்டர் தடிமனும் கொண்டு ஒரு மெல்லிய விதை உறையுடன் இருக்கும். அடுத்ததாக மாமரம் எப்படி வளர்க்கணும்னு பார்க்கலாம். மாமரம் வளர்ப்பது எளிது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரகங்கள் வெவ்வேறு குணங்களுடன் கிடைக்கும். உலகிலேயே அதிகம் அப்படியே உண்ணப்படும் பழம் என்ற சிறப்பு மாம்பழத்தையே சாரும். ஹவாய் தீவுகளின் சில காடுகள் வேற்று நாடுகளிடமிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட மாமரங்களால் நிறைந்து காணப்படுகும். நல்ல வடிகால் வசதியும் சற்றே அமிலத்தன்மையும் உள்ள எந்த மண்ணிலும் மாமரங்கள் நல்லா வளரும். உறைபனியற்ற எந்த பகுதியிலும் மாமரம் வளரும். இந்திய மாம்பழ வகைகள் பெரும்பாலும் ஒட்டு மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்றன. வேகமாக வளரக்கூடிய ரகத்தை சேர்ந்த ஒரு வருட மாங்கன்றின் மேல் விருப்பப்படும் ரகத்தினை ஒட்டுவது பொதுவான முறையாகும். சில நேரம் மண்ணுக்கேற்ப உகந்த ரகங்களின் மேல் சிறந்த குணமுடைய மா ரகங்கள் ஒட்டப்படுகின்றன. இந்திய சீன வகை ரகங்கள் சில விதையிலிருந்தும் வளர்க்கப்படுகிறது. இவை ஒரு விதையில் பல முளை கருக்களை கொண்டு உள்ளன. தோட்டம் அமைக்கும் போது கன்றுகள் நாற்பதிலிருந்து ஐம்பது அடி இடைவெளியில் நட வேண்டும். ஒரு ஏக்கருக்கு சுமார் நூறு மரங்கள் நட வேண்டும்.
சாதாரணமாக மாமரத் தோட்டங்களில் கழித்து விடுதல் தேவையற்றது. எனினும் முதல் சில ஆண்டுகள் அடிப்பாகத்தில் மூன்று அடி உயரம் வரை கிளைகள் வளராமல் கழித்து விடுவது நல்லது. அதன் பிறகு மாமரங்கள் தாமாகவே விருப்பத்துக்கு தகுந்தவாறு நிலைக்கு மாறும். மாமர பூங்கொத்தில் சுமார் நான்காயிரம் பூக்கள் இருக்கும். பூங்கொத்தில் பெரும் பகுதி ஆண் பூக்களாகவும் மற்றவை இருபால் பூக்களாகவும் இருக்கும். சாதாரணமாக நிழலில் வளரும் பூக்கள் இருபால் பூக்களாக இருக்கும். உலர்ந்த அல்லது குளிர் தட்பவெப்பம் மாமரம் பூப்பதை தூண்டுகிறது. மாங்காய் நன்கு முற்றியதன் அடையாளம் அதன் நிறம் பச்சையிலிருந்து மஞ்சள் நிறமாவதாகும். பழத்தின் சதையும் உள்ளிருந்து வெளியாக மஞ்சளாக மாறும். முழுதாக பழுக்காமல் பாதியளவு மஞ்சளாக இருக்கும்போதே அவை அறுவடை செய்யப்படும். பழங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியே கையாலோ நீண்ட கழியின் நுனியில் பொருத்திய கத்தியாலோ பறிக்கப்படுகிறது. பழங்கள் கீழே விழாதவாறு ஒரு பையில் சேமிக்கப்படுகிறது. ஏற்றுமதிக்கான மாங்காய்கள் நான்கு அங்குலம் காம்பு விட்டு பறிக்கப்படுகிறது. இது பழத்தின் மேல் மாம்பால் கறைபடுவதை தவிர்க்கப்படுகிறது. பழங்கள் தேர்வு செய்யப்பட்டு தரம் பிரிக்கப்படுகிறது. பழ ஈக்களை நீக்கவும் பூஞ்சை புள்ளிகள் இல்லாதிருக்கவும் சுடுநீர் மற்றும் சுடுகாற்றினால் பதப்படுத்தப்பட்டு வெப்பநிலையில் வைக்கப்படுகிறது. இதற்கு குறைவான வெப்பநிலையில் மாம்பழத்தோல் கருத்து அழுகத் துவங்கிவிடும். விற்பனைக்கு தயாராகும் போது பெரும்பாலும் கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பநிலையில் எத்திலின் வாயு செலுத்தப்பட்டு பழங்கள் சீராக பழுக்க வைக்கப்படுகிறது. உலகிலேயே மாம்பழம்தான் மற்ற எல்லா பழங்களையும் விட கூடுதலாக மக்கள் உண்ணும் பழம். மாம்பழம் பெரும்பாலும் அப்படியே பழமாக உண்ணப்படுகிறது. தோலையும் விதையையும் நீக்கிய பிறகு பழச்சதை துண்டு செய்யப்பட்டு உண்ணப்படுகிறது. இந்தியாவில் இது மிக அதிக அளவில் காணப்படும் பழக்கம். பழச்சதை நன்றாக கூழாக்கப்பட்டு பழச்சாறாகவும் பருகப்படுகிறது. இந்தியாவின் சில இடங்களில் மாம்பழக்கூழில் சர்க்கரை சேர்த்து உலர்த்தப்பட்டு சிறு துண்டுகளாக மிட்டாய் போலவும் உண்ணப்படுகிறது. மாம்பழச்சாறு பாலுடன் கலந்தும் பருகப்படுகிறது அல்லது ஐஸ்கிரீம் செய்யப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் மற்றொரு பிரபலமான பானம் மாம்பழத்தையும் தயிரையும் கலந்து செய்யப்படும் மாம்பழ லஸ்ஸி ஆகும். மாங்காயும் பலவிதமாக உலகெங்கும் உண்ணப்படுகிறது. இந்தியாவில் மாங்காய் துண்டுகள் மிளகாய்த்தூள் அல்லது உப்பு சேர்த்து உண்ணப்படுகிறது. மாங்காயை கொண்டு குழம்புகள், ஊறுகாய், பச்சடிகள் தயாரிக்கின்றனர். இந்தோனேசியாவிலும் மலேசியாவிலும் மாங்காய்கள் ருஜக் அல்லது ரொஜக் எனப்படும் புளிப்பு பச்சடி செய்யப்படுகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் மாங்காய்கள் பகுங் எனப்படும் மீன் அல்லது இறால் கொண்டு தயாரிக்கப்படும் கூழுடன் உண்ணப்படுகிறது. மாங்காய் கொண்டு தயாரிக்கப்படும் சட்னி இனிப்பாகவோ புளிப்பாகவோ காரமாகவோ பல நாடுகளில் தயாரிக்கப்படுகிறது. இந்தியாவில் மாங்காயை காய வைத்து அரைத்து அம்சூர் என்ற சமையல் பொடியாக பயன்படுத்துகின்றனர்.
மாம்பழச் சதையில் பதினஞ்சு பர்சன்ட் சர்க்கரை, ஒன் பர்சன்ட் புரதம், பெருமளவு உயிர்ச்சத்துக்கள் ஏ, பி, சி ஆகியவை உள்ளன. பெரும்பாலான மாம்பழ வகைகள் இனிப்பாக இருப்பினும் சில சற்றே புளிப்பாக இருக்கும். ரகத்தை பொறுத்து பழச்சதை மிருதுவாகவோ கூழாகவோ உறுதியாகவோ இருக்கும். மாங்காயின் பால் சிலருக்கு தோலில் எரிச்சலும் கொப்புளங்களும் உண்டாக்கலாம். மாம்பாலில் இருக்கும் அமிலப் பொருட்கள் இதற்கு காரணம். இந்திய மக்கள் மாம்பழம் உண்பதால் வயிற்றுத் தொல்லைகள் சரியாகும், இரத்த இழப்பு நிற்கும், இதயம் நலம் உண்டாகும் என நம்புகின்றனர். இந்திய துணி வகைகளில் மாம்பழ வடிவம் அழகுக்காக பயன்படுத்தப்படுகிறது.